Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சூர்யாலேருந்து எல்லாரும் பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, கம்பெனியில் என்ன ஆக போகுதுன்னே தெரியலையே, இப்போ இது மாதிரி புது வகையான பிரச்சனை வந்துருச்சுன்னு தாரா வந்து சந்தோஷப்பட்டுட்டு அப்புறம் ஃபேஸில் வந்து ஃபீலிங்காக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தாரா சூர்யாவுக்கு ஒன்றும் புரியல. உடனே வந்து தேவி அம்மா ஃபோட்டோக்கு நேராக போய் நிற்கிறாங்க. அம்மா நீங்கள் தாம்மா எங்கள் கம்பெனியை வந்து காப்பாற்றணும், மாரி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, எனக்கு உடம்பு முடியாதப்ப அவள் கம்பெனியும் பார்த்துக்கிறா, வீட்டையும் பார்த்துக்கிறா, என்னையும் பார்த்துக்கிறா, இவ்வளோ குடைச்சல் மேலே குடைச்சல் நானே கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அவளுக்கு நான் வந்து உறுதுணையாக இல்லாமல் தொந்தரவாக தான் இருக்கேன். இப்போ மாரிக்கு வந்து மேலும் கஷ்டம் வந்து கொடுத்தா என்னம்மா பண்ணுறதுங்கிற மாதிரி சூர்யா வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து வேண்டிக்கிற மாதிரி காட்டுறாங்க. எல்லாத்தையும் வந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அந்த அதிகாரிங்களாம் என்னையா எதுவும் இருக்கிற மாதிரியே தெரில, மாரி மேடம் வந்து என்ன சொன்னாங்க, சும்மா தான் ஃபோன் பண்ணியிருப்பாங்கன்னு சொன்னாங்க சார், 5 நிமிஷம் 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா டைம் ஆனாலும் பரவாயில்ல நம்ம தேடுவோம் சார்னு சொல்லி ஃபுல்லாக வந்து தேடுறாங்க. எதுவுமே கிடைக்கலன்னு மாறிக்கிட்ட சொல்லிடுறாங்க. நான் தான் அப்பயே சொன்னேனே சார், எங்கள் வளர்ச்சியை வந்து தடுக்கணும், அதுக்கு தான் வந்து இது மாதிரி கேவலமான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்கன்னு நான் தான் சொன்னேனே அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாறி இருக்கலாமா, அதுக்குன்னு இப்படியா பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அதிகாரிங்கள்லாம் போக ஆரம்பிச்சிடுறாங்க. அதான் எல்லோரும் போயிட்டாங்களே, 1 hour ஏற்கனவே தாமதமாயிடுச்சு, வாங்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. நம்ம மாறி வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு இருப்பினும் அவங்க வரவே மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்னு சுத்தமாக அவங்களுக்கே தெரில. அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. நம்ம ஏதாவது ஆன் பண்ண போக வேறு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் அங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸ் எல்லாம் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் எதுவும் ஆகாதுங்க வாங்க அப்படின்னு சொல்லி மாறி வந்து கூப்பிட்டோன்னே அவங்க வரவே மாட்டேங்கிறாங்க. அம்மா நீங்கள் நல்ல விதமாக தான் நம்மள்கிட்ட வந்து பேசுகிறீங்க, ஒர்க்கு பண்ணுறீங்க, சம்பளம் கொடுக்குறீங்க, எல்லாமே ஓகே தான். ஆனால் அதுக்குன்னு எங்களுக்கெல்லாம் வந்து பயம் இருக்காதா அப்படின்னு சொன்னோன்னே, ஓ இதை நினச்சி தான் பயப்படுறாங்கன்னு சொல்லி அரவிந்த் வந்து இதை வச்சு ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் நிப்பாட்டுறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் வந்து செய்கிறாங்க. நாளைக்கு வந்து ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் மாரி, நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது ஆல்ரெடி 1 hour வந்து டைம் ஆகிடுச்சு, இதை காம்பன்சேஷன் பண்ணுறதுக்கே 1 hour extra வந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிறப்ப 24 மணி நேரம் பிரேக் விட்டோம்னா ரொம்பவே கஷ்டமாயிடும். ஒவ்வொரு நாளும் வந்து 24 மணி நேரமும் வந்து கூடுதலாக வேலை பார்க்கணுன்னா அப்புறம் ரொம்பவே வந்து முடியாமல் போயிடும், ஆர்டர் கம்ப்ளீட் பண்ண முடியாது, வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இல்லை மேடம் எங்களுக்கு பயமாக இருக்குது, எங்களாலலாம் வரவே முடியாது அப்படின்னு சொல்லி மாறி பேச்சை வந்து கேட்காம எல்லோரும் வந்து வாசலில் இருக்காங்க. அவங்களுக்கும் பயம் இருக்க தானே செய்யும். ஓகே உங்களுக்கு பயம் இருக்குல்ல ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்தில் இருக்கிற மேனேஜர் கிட்ட பேசுகிறாங்க. ஒரு ப்ளூ கலர் கோட் வந்து எடுத்துகிட்டு வராங்க. உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா முதல்ல வந்து நானே வேலை பார்க்குறேன், அதுக்கப்புறம் நீங்கள் எதுவாக இருந்தாலும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படியே எல்லோரும் வந்து கூடி கூடி பேசிக்கிட்டு இருக்காங்க. மாறி போகிறத பார்த்தோன்னே எல்லா லேடிஸும் வந்து அப்படியே மாரிக்கு பின்னாடி வந்து நீங்களே ஒர்க் பண்ணுறீங்க தைரியமாக, அப்படி இருக்கும்போது நம்மளாம் வந்து எதை கண்டும் பயப்படலாமா, நாங்களும் வந்து வேலை பார்க்க வரோம்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்தோன்னே அரவிந்த் மூஞ்சில் கறி பூசிட்டு எல்லா ஒர்க்கர்ஸும் வந்து அப்படியே வந்து குடுக்குன்னு வந்து ஃபேக்ட்ரிக்குள்ளே வந்து போகிறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து பேரதிர்ச்சி ஆகிட்டாங்க. நம்ம அரவிந்த் கடுப்பாயிட்டாங்க. தாரா கிட்ட வந்து ஃபோன் அடித்து சொல்கிறாங்க, என்ன அரவிந்த் எல்லாம் ஓகே தானே? ஏமா நீ வேற, எப்போதும் போல் நம்ம கேவலமாக தோற்று போயிட்டோம். என்னது தோற்று போயிட்டோமா, என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம தாரா ஏன் என்னாச்சு? மாரி எப்போதும் போல் ஜெயிச்சிட்டாமா, இதனால அவளுக்கு 1 hour தான் வந்து டைம் டிலே ஆகிருக்கு. அதுவும் சாயங்காலம் வந்து அந்த 1 hour compensation பண்ணுற அளவுக்கு வந்து வேலை பார்த்துருவாங்களாம். அப்போனா எதுவுமே நம்மளால் தடுக்க முடியாமல் போயிடுச்சுன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. இந்த தகவல் வந்து சூர்யாவுக்கும் தெரிஞ்சிச்சு போல இருக்கு. அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. மாரி வந்து நல்ல விதமாக வந்து வரவேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வெண்ணிலாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க நம்ம மாரி. வெண்ணிலா, கம்பெனியில் இந்த மாதிரிலாம் ஆச்சு தெரியுமாமா அப்படின்னு சொல்லும்போது, நான் வந்துடுறேன், கொஞ்சம் வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு வந்துடுறேங்கிற மாதிரி வெண்ணிலா வந்து சொல்லிட்டு அப்படியே கோயிலுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. புடவை கட்டிட்டு பாட்டி கோயிலா பாட்டி தான் கோயிலுக்கு வந்து வர சொல்லியிருக்காங்க போல இருக்குது. அவங்க வந்துடுறாங்க. என்ன ஆச்சு பாட்டி, ஏன் எங்களை திடீர்னு வர சொல்லியிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கோகிலா பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம வெண்ணிலா. அப்போன்னு பார்த்து ரஞ்சித்தும் வராங்க. என் பேராண்டி வந்துட்டுமா, வந்ததுக்கப்புறம் உன்கிட்ட சொல்கிறேங்கிற மாதிரி சொல்லும்போது ஆட்டோலேருந்து அவரும் வந்து இறங்குறாப்புல. இந்த பாட்டிக்கு ஒரே இம்சை ஆயிடுச்சு, என்ன செய்ய போகிறான்னு தெரிலன்னு சொல்லி கோயிலுக்குள்ளே வந்து போய் பார்க்குறாங்க. அந்த இடத்துல என்ன பாட்டி உன்னோட ஒரே இம்சையாக போச்சு, என்ன நீ இப்படி பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க, நாங்களாம் வேலை வெட்டி பார்க்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியா? உன் மேலே அன்பு பாசம் இருக்குதான், ஆனால் அதுக்கே வந்து நீ கோவப்படுற மாதிரி நடந்துக்காத. என்ன பேராண்டி இந்த மாதிரி வயசில் வந்து என்கிட்ட நீ கோவப்படலாமா? நான் எது செஞ்சாலும் உன் நல்லதுக்கு தானே செய்வேன், நல்லது நல்லதுன்னு மட்டும்தான் சொல்கிறேன், ஆனால் நீ செய்கிற செயல் எதுவுமே வந்து நல்லதாகவே தெரியல அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க பாட்டி, எது செஞ்சாலும் கரெக்டாக இருக்கணும்னு வெண்ணிலா வந்து சொன்னோன்னே, ஒன்றை வந்து பார்த்தியா உனக்கு தெரியாத விஷயம் வந்து வெண்ணிலாவுக்கு தெரிஞ்சிருக்கு, அதான்டா என்னோட செல்ல மருமகங்கிற பேரில். ஆமாம் ஆமாம், இன்னும் 2-3 வாட்டி நீ மருமக மருமகன்னு சொன்னேன்னு வச்சுக்க, அவளே வந்து உண்மையெல்லாம் சொல்லிடுவா, அதுக்கு தான் நான் சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன்னு ரஞ்சித் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து குருக்கள் வந்து 2 மாலையை எடுத்துகிட்டு வராங்க. 2 பேரும் மாலையை வந்து மாற்றிக்கங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்கவுங்க கழுத்தில் அவங்கவுங்களே வந்து மாலை வந்து போட்டுக்கிறாங்க. சரி என்ன சொல்கிறது, இதெல்லாம் நான் சொல்லி உங்களுக்கு தெரியக்கூடாது, பரவாயில்ல விடுங்க பார்த்துக்கலாம்னு சொன்னோன்னே அடுத்தது தாலி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் இந்த தாலியை வந்து நீ கட்டிடணும்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க அந்த இடத்துல நம்ம வெண்ணிலாவும் ரஞ்சித்தும். என்ன பாட்டி நினச்சிட்டு இருக்க, தாலிங்கிறது லேசுப்பட்ட விஷயமா? 4 கிழமை நட்சத்திரம் இதெல்லாம் பார்க்கணும், வெண்ணிலாவோட நட்சத்திரம் எது, உன்னோட நட்சத்திரம் எது, இதெல்லாம் பார்த்துட்டு தான் இந்த 2 மாதத்தில் எந்த மாதம் வந்து பெஸ்ட்டாக இருக்கும், எந்த நாள் பெஸ்ட்டாக இருக்கும்னு தெரிஞ்சு தான் உன்னை இந்த நேரத்தில் கோயிலுக்கு வந்து வர சொல்லியிருக்கேன். கோயிலில் வச்சு தாலி கட்டினா எந்த பிரச்சனையும் இல்லை, நீ வந்து இந்த தாலியை வந்து மறைச்சி வச்சுக்கோமா, எனக்கோட ஆசையை வந்து நிறைவேற்றுவியா? ஏன்னா 2 மாதம் கழிச்சு நான் வந்து உங்கள் கல்யாணத்தை பார்க்க இருக்க மாட்டேன், நான் வெளியில் வந்து போயிடுவேன்ல, அதனால இப்போயே உங்கள் கல்யாணத்தை பார்க்கணுன்னு நான் ஆசைப்பட்றேங்கிற மாதிரி கோகிலா பாட்டி வந்து பேசுகிறாங்க. இதை என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரிலன்னு சொல்லி ரஞ்சித்தும் நம்ம வெண்ணிலாவும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாரியை வந்து கிராண்டாக வந்து welcome பண்ணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சூர்யா, பார்வதி எல்லோரும் அப்படி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப ஆசினியும் நம்ம ஸ்ரீஜாவும் வந்து அப்படியே வந்து இது எடுத்துகிட்டு வராங்க. ஆர்த்தி வந்து எடுத்துகிட்டு வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம தாரா. இருந்தாலும் மாரி செஞ்ச சாதனையை நம்ம எல்லாரும் வந்து வெகுவாக வந்து பாராட்டணும் இல்லைப்பா, welcome பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து ஆமாம், சில பேரோட வயித்தெரிச்சல் வந்து மாரி மேலே டேரெக்டாக படம் தான் செய்யும். ஏன்னா எவ்வளோ குடைச்சல் கொடுத்தாலும் மாரி வந்து அதை தட்டி விட்டுட்டு மேலே ஏறி வந்துக்கிட்டே இருக்கால, அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் வயித்தெரிச்சலாக இருக்கும். அது கந்திஷ்டி போக வைக்க தான் வந்து நான் இது மாதிரி ஆர்த்தி எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இது எல்லாத்தையும் தாரா முன்னாடி நேரடியாக வந்து பேசுகிறாங்க ஹாசினி சிஸ்டர். அதுக்கு தாரா தான் கந்திஷ்டி வைக்கிறாங்கிற மாதிரி கூட சொல்லியிருக்கான், இவ்வளோ காமெடி பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி நம்ம சங்கரபாணி வந்து சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது, எல்லாருக்கும் என்னை பார்த்தா வந்து இலக்காரமாக போயிடுச்சு, கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் மாற்றுவோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், இதைத்தான் நீங்கள் ஃபஸ்ட்டுலேருந்து இப்போ வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்கீங்க, ஒன்றுத்தையும் மாற்றின மாதிரி தெரியல, ஆனால் நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சங்கரபாணி மாறி வந்து வந்துட்டாங்க. ஸ்ரீஜா வந்து சூர்யாவை வாசலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆர்த்தி எதுக்கு எடுக்கிறீங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய சாதனை எல்லாம் பண்ணியிருக்க, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நாங்கள் உன்னை கிராண்டாக வந்து welcome பண்ண வேணாமான்னு சொல்லி ஆர்த்தி எடுத்துகிட்டு அப்படியே ரோட்டில் வந்து கொட்டுறாங்க. பாட்டி வேணாம் பாட்டி, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதன்னு ரஞ்சித் வந்து பேசுகிறாங்க. என்னாலலாம் தாலி கட்ட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏம்மா என்ன பிரச்சனை, நான் தான் என்னோடய விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிட்டேன்ல, நீங்கள் இந்த 2 மாதத்துக்குள்ளேயே வந்து கல்யாணம் பண்ணுற மாதிரி இருந்தால் நான் எதுக்கு வேறு அவசரப்பட போகிறேன், எனக்கு வேறு வழி இல்லைம்மா, அது உங்களுக்கே நல்லா தெரியும் இல்லை, நீங்கள் 2 பேரும் காதலிக்கிறீங்க தானே, எப்போ தாலி கட்டினா என்ன, எந்த பிரச்சனையும் இல்லைம்மான்னு சொல்லி கோகிலா பாட்டி வந்து பேசுகிறாங்க. இனிமேட்டு இந்த விஷயத்தெல்லாம் மறைச்சிக்கிட்டு இருந்தால் சரி வராதுன்னு நம்ம ரஞ்சித் வந்து எல்லா உண்மையும் சொல்லலாம்னு சொல்லிட்டு, பாட்டி போதும் பாட்டி, நம்ம எல்லாத்தையும் வந்து நிப்பாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சு, என்ன பேராண்டி நீ சொல்கிற? ஆமாம், இத்தனை நாளாக வந்து உனக்கு தெரியக்கூடாது தெரியக்கூடாதுன்னு நாங்களும் மூடி மறைச்சிக்கிட்டே இருந்தோம். ஆனால் என்ன பண்ணுறது, நீயும் வந்து ஒரு அளவுக்கு மீறி வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்க. அதனால் இப்போ இதை சொல்கிறத தவிர எனக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழியும் இல்லை, என்னை மன்னிச்சிரு பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரஞ்சித்து எனக்கு வெண்ணிலாவை சுத்தமாக வந்து பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பேராண்டி சொல்கிற, வெண்ணிலாவை பிடிக்காதா அப்படின்னு சொல்லும்போது பேரதிர்ச்சியாயிடுறாங்க அந்த இடத்துல. கோகிலா பாட்டி நீ சொல்கிறது எதுவுமே புரியலையே, நான் வெண்ணிலா வந்து லவ் பண்ணவே இல்லை, எனக்கும் வெண்ணிலாக்கும் துளி கூட சம்மதம் இல்லை அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. கோகிலா பாட்டிக்கு ஒன்றுமே புரியல. ஐயோ நம்ம ட்ராமா ப்ளே பண்ணி இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு பார்த்தா இது எல்லாம் நம்ம பேராண்டி நமக்காக ட்ராமா பண்ணியிருக்கானா, இதெல்லாம் எனக்கு தெரியாமல் இல்லைடா, நீங்கள் ஆரம்பத்தில் பேசும்போதே எனக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சுடா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் 2 பேரும் தாண்டா வந்து ஜோடி பொருத்தம் ரொம்ப பெஸ்ட்டாக வந்து இருக்கீங்க, உங்கள் 2 பேருக்கும் தான் கல்யாணம் நடக்கணும், இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சு தானே உங்களை வந்து சேர்த்து வைக்க கோகிலா பாட்டி நான் வந்து களத்தில் இறங்கியிருக்கேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம பாட்டி வெயிட் பண்ணி பார்ப்போம்.